Happy Deepavali நண்பா.
Hi, hello friends and families, welcome to our channel.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
என்னடா இவன் பஸ்ஸில் தனியாக போயிட்டுருக்கான்னு தானே பார்க்குறீங்க. நம்ம இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸான ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். அது என்ன பிளேஸ் தானே யோசிக்கிறீங்க, அது அப்புறமா சொல்கிறேன்.
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம்.
லெட் ஜெப்லின் பாட்டை போட்டு அப்படி வருவாரா?
ஆமா.
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே, நீ மட்டும் தனியாக எங்கே போகிறேன்னு தானே யோசிக்கிறீங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ நான் கன்னியாகுமரி போகிறேன். கன்னியாகுமரிக்கு தனியாக போகிறீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. தனியாக போகல, அதான் என் கூட நீங்கள் இருக்கீங்களே.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
சரி ஓகே, ஆல்ரெடி ட்ரெயினுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. Train 5 o'clock I think இப்போவே 3:30 சம்திங் ஏதாவது ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் 1 ஹவருக்கு மேலே ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நான் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே. சப்பா, ஒரு வழியாக ட்ரெயினை மிஸ் பண்ணாமல் ஷார்ட் டைமுக்கு வந்துட்டோம். கரெக்டாக ட்ரெயினோட டைம் வந்து 5:15. நான் கரெக்டாக 5:10க்கு ரீச் ஆகிட்டேன். அதனால் ட்ரெயின் மிஸ் பண்ணல. எப்படியோ மிஸ் பண்ணாமல் கிடச்சதே பெரிய விஷயம். மிஸ் பண்ணியிருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ட்ரெயின் கிளம்பிருச்சு. கரெக்டாக நான் வந்து ரீச் ஆனது 5:10க்கு ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டேன். ஷார்ப் 5:20க்கு ட்ரெயின் கிளம்பிருச்சு. ஸோ நம்ம உட்காந்துருக்கிற இடங்கள்ல நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வீடியோ எடுக்கிறது டிஸ்டர்ப் ஆகலாம் மேபி. ஸோ அவங்களுக்கு ஓகேன்னா நான் அங்கேருந்து வீடியோ எடுப்பேன். இல்லாட்டி நான் முடியும் போது கிடைக்கிற சான்ஸில் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டினியூ பண்ணுறேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பின்னி பின்னி சின்ன இலையோ ஓடும் நெஞ்சு அள்ளும் வண்ண துணி போல ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சு இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சு இருக்கு. அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நிலம் போல சிலருக்குத்தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சி இருக்கு. நேத்து தனிமையில போச்சு, யாரும் துணையில்ல, யாரோ வழி துணைக்கு வந்தால் ஏதோ இணையில்ல. உலகத்தில் எதுவும் தனிச்சு இல்லையே, குழலில் ராகம் மலரில் வாசம் சேர்ந்தது போல.
கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு வழியாக சேலம் வந்துட்டோம். இப்போ டைம் கரெக்டாக எத்தனை மணி? 10:31. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் ட்ராவலிங் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தூக்கம் வருது. ஸோ நான் போய் தூங்குறேன். காலையில் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
The next day.
இப்போ டைம் 5:20. நல்லா தூங்கிட்டோம் நைட்டு ஃபுல்லாக. இதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் ப்ரஷ் பண்ணி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாகர்கோவில் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போகிறோம். ஸோ நான் நாகர்கோவில் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நாகர்கோவில் போகிறேன்னு சொல்லிட்டு வள்ளியூரில் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்க. சிம்பிளுங்க. இப்போ நான் நாகர்கோவில் போனேன்னா அங்கேருந்து 3 பஸ் ஏறி நான் வீட்டுக்கு போகிறது மாதிரி இருக்கும். பட் வள்ளியூரில் இறங்கிட்டேன்னா சென்னையிலேருந்து கொல்லம் போகிற அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஏறிட்டேன்னா இங்கேருந்து டேரெக்டாக குழித்துறை போயிட்டு அங்கேருந்து ஒரே பஸ் தான், டேரெக்டாக வீட்டுக்கு போயிடலாம். காஸ்ட் வைஸும் டைமிங் வைஸும் ரெண்டும் சேமாக தான் இருக்கும். பட் எதுக்கு நான் இதை சூஸ் பண்ணேன்னா எனக்கு மோஸ்ட்லி பஸ்ஸை விட ட்ரெயின் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான். I think இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அனந்தபுரி வந்துடும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் அந்த ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
சோலோவாக ஒரு விளாக் ஷூட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு இன்றைக்கி தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். சோலோ ட்ராவல் விளாகர்ஸ்க்கெல்லாம் ஒரு பிக் சல்யூட். மார்த்தாண்டத்துலேருந்து பஸ் ஏறிட்டோம். இதுக்கப்புறம் போய் ரீச் ஆக வேண்டியதான். ரீச் ஆனதும் நம்ம பிக் பண்ணுறதுக்கு நம்ம அப்பா வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் டேரெக்டாக வீட்டுக்கு போகலாம். ஃபைனலாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சோலோ விளாக் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.